கோவை தெற்கு மாவட்ட அ ம மு க கட்சியின் இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் கருப்புசாமி ஐம்பது பேருடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கி தீவிர அரசியலில் ஈடுபட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல்தான் இலக்கு என்றும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தனது கட்சிக்கான கொடியையும் அறிமுகப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளுக்கான தீவிர பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக அரசியலில் நடிகர் விஜயின் அதிரடி முடிவை பல்வேறு கட்சி தலைவர்கள், முன்னணி நடிகர்கள் வரவேற்றுள்ளனர். அதே நேரத்தில் பல முன்னணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு மாவட்ட அ ம மு க கட்சியின் இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் கருப்புசாமி ஐம்பது பேருடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் தம்மை இணைத்துக் கொண்டார். சுந்தராபுரம் பகுதியில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் விக்னேஷ் அனைவருக்கும் சால்வை அணிவித்து தமது வாழ்த்துக்களை தெரிவித்தார்.